ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னிங்கன்னா, நம்ம வந்து வீடு கொஞ்சம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். வீடு கட்டுறதுன்னு கூட சொல்லலாம். புதுசாக அது வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுக்காக வந்து பூமி பூஜை போடலான்னு சொல்லிட்டு பழைய வீட்டை வந்து இடிச்சிட்டு தான் கட்டலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. அதுக்கு வந்து சில சம்பிரதாயங்கள்லாம் பண்ணி பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த விளாக் எடுக்க ஸ்டார்ட் பண்ணோம்.
அப்படியே தட்டோட தூக்கிட்டு வா செட்டியார.
பழைய செவுத்தை உடைக்கிறதுக்கு முன்னாடி வந்து சாமி கும்பிடணும். எல்லோரும் காலையிலேயே நல்லா நீட்டாக குளிச்சு கிளிச்சு ரெடியாகி வீட்டுக்கு வந்துட்டோம்.
இந்த காசு
வந்துட்டு இந்த சனி மூலைன்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த சைடில் தான் வந்து சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு பின்னாடி வந்தாச்சு. அது வந்து பக்கத்து வீட்டு வழியாக தான் பின்னாடி வரணும். வந்து விளக்கு, தேங்காய், வாழைப்பழம், சூடம், சாம்பிராணி, பத்தி, சாமிக்கு படைக்கும் போது பழம், சர்க்கரை எல்லாம் கலந்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
எலுமிச்சை பழம் ம் எத்தனா?
வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. கொத்தனார் எல்லோரும் வந்துட்டாங்க.
ஏய் எத்தனா?
எல்லாமே வந்து ரெடி பண்ணி தட்டில் வச்சு அவங்கள்ட்ட வந்து கொடுத்தாச்சு. வேலைகள் ஆரம்பிச்சிருக்கு.
தண்ணி எடு, பின்னி தண்ணி எடு.
நல்லபடியாக வந்து வீட்டை கட்டி முடிக்கணும், எந்த
அது எவன் எப்போ போட்டானே தெரில.
ரெண்டு பேரும் ஒரு 5 நிமிஷம் வாயா.
பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்க எனக்காக.
கீழே இறங்கி வா. நீங்க கூட கீழே இறங்கி வா.
அது பிள்ளைங்க அங்கே ஏறட்டும்.
வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா?
நீ இங்கே தள்ளி அங்கிட்டு வாமா, பூச்சி கீச்சி போகுது.
பாருங்கள், பூலாம் வச்சு சாமி கும்பிடணும்.
அங்கிட்ட மஞ்சத்தூள் தேவைங்களா அண்ணா?
இடிக்கிறதுக்கு முன்னாடியும் இது மாதிரிலாம் சம்பிரதாயங்கள்லாம் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வேணாம் போது. இந்த கல் மேலே ஏறி.
நீங்கள் இப்படிலாம் உங்கள் வீட்லேயும் நீங்கள் பண்ணியிருக்கீங்களா? யார் யாரெல்லாம் வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்க
அதெல்லாம் தர அடியில் புளியா
புளியில் அந்த கதவு தான் சாஞ்சு கிடக்குது.
அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறோம்.
கதவை தான் கழட்டி போட்டு வச்சாங்க.
ம்.
திரியை நல்லா கொஞ்சம் மொத்தமாக போடு.
பின்னாடிலாம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். இது வந்து ரோடு, இந்த சைடு ரோடு போடலை, அதனால் கொஞ்சம் குப்பையும் கிப்பையுமாக தான் இருக்கும். நம்ம இடத்துல வச்சு நம்ம சாமி கும்பிட்டுட்ருக்கோம்.
மொத்தமாக போட்டுருக்காங்க. அதில் கொடுக்குறேன், அதில் புரிஞ்சு விட்டு மொத்தமாக போடு.
பாருங்கள், தாம்பூலம்லாம் கொண்டாந்து வச்சாச்சு. விளக்கு வேற காற்றுல நிற்கவே மாட்டேன்ருச்சு. அதனால் விளக்கு பொருத்தி மறைவாக வச்சு கொளுத்திட்டு இருந்தேன்.
பாப்பா பேசாம இருங்க, உளுந்துருவீங்க. சாக்கடை பெரிய சாக்கடை, பேசாம இருக்கணும்.
எல்லோரும் வேண்டிக்கோங்க கடவுள்கிட்ட.
ரொம்ப ஒரு ஹாப்பியான விஷயந்தான் அது எங்களுக்கு. ரொம்ப நாளைக்கு நம்ம ஒரு இடம் வாங்கி வீடு கட்ட முடியலனா கூட நம்ம இருக்கிற வீட்டை வந்து கொஞ்சம் ஆர்கனைஸாக பண்ணி கொஞ்சம் நீட்டாக வச்சுக்கிறது வந்து அதுவும் ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு சமம் தானே. அதனால் ரொம்ப ஒரு ஹாப்பி எங்களுக்கு.
இங்கே பாருங்கள் எவ்வளோ குப்பை பார்த்தீங்களா? அந்த குப்பைக்கு நடுவில் சாமி கும்பிட்றதா போச்சு. நம்ம வீடு இடிக்கிறது கொஞ்சோண்டு இடித்தாச்சு, மீதி இடிக்கிறதுக்காக பூஜை போடுறாங்க.
ஆமாம், அதுக்கு தான் எங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லோரும் வந்து
அதெல்லாம் நிற்காதடா. தண்ணி ஒன்றும் இல்லை கீழே.
இது சாம்பிராணி
கும்பிடலான்னு சொல்லிட்டு.
இருக்குதா? இல்லை இல்லைன்னா விடு, வேணாம் விடு.
நீங்களாம் அது மாதிரி பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லி சொல்லுங்கள்.
இல்லை, இதுக்கு தேவை கம்ப்யூட்டர் சாம்பிராணி தானே.
ரொம்ப கஷ்டப்பட்டோம் நம்ம இந்த வீடை ரெடி பண்ணலாம். ஏன்னா பின்னாடி சீட்டிகள் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாமல் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு யாருமே ஹெல்ப்பும் பண்ணல. நம்மளே தானாக முன்னேறதுக்கும் நிறையா பேர்த்துக்கு பிடிக்கவும் இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு பிடிக்கலன்னா நம்ம முன்னேறாமல் இருக்க முடியுமா? வா முன்னேறி காப்போம்னு சொல்லி தான் அந்த வீடு கட்டலான்னு ஆரம்பித்தோம்.
ஆமாம்
அதுக்கு தான் பூஜா இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஆமாம். அது வந்து பின்னாடி சீட்டு இருக்கிறது வந்து ரொம்ப ஸ்வெட்டிங்காக ரொம்ப உக்கரமாக வெயில் நாளைக்கெலாம் சமைக்கவே முடியாது. அந்த இடத்துல நின்று துணியும் துவைக்க முடியாது. பயங்கரமாக அப்படியே வெக்கையாக இருக்கும்.
போடு, டக்குன்னு சொல்ல காட்டுறது.
ரொம்ப அப்படியே வேர்த்து ஊற்றும்.
ஊதி தட்டு எடுத்துட்டு வாங்க, ஓடுங்க.
பிள்ளைங்களுக்கு உடல் சூடு வந்து கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி ஒரு ஃபீல்.
சாமி கும்பிட.
அடிக்கடி லூஸ் மோஷன் இது மாதிரி ப்ராப்ளம். முன்னாடி சீட்டு தான் இருந்தாலும் பின்னாடி கிச்சன், நமக்கு அந்த சமைக்கிற ஆவியெல்லாம் ஹாலுக்கு தான் வரும். அதனால ரொம்ப கஷ்டப்பட்டோம். நிறைய ஹேர் ஃபாலு, கொப்பளம், வேர்க்குரு கொப்பளம் நிறைய நிறைய இது பண்ணோம். சரி போ, என்றைக்கு இருந்தாலும் நம்ம செய்யறது தானே, செஞ்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிச்சிருக்கோம்.
இதில் மெயினே என்னென்னு பார்த்தீங்கன்னா, மழை பெஞ்சால் வீடு ஃபுல்லாக கடலாக மாறிடும்.
ஆமாம்.
அந்த சீட்டியில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஒழுக ஆரம்பிச்சிடும்.
ம்.
மழை பெஞ்சால் அந்த ரூம்குள்ளேயே போக முடியாது. சமைக்கிறதா இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, ரூம்குள்ளே பாத்ரூம் கூட நம்மளால் போக முடியாது. வெளியே வந்து தான் உட்காந்துக்கணும்.
தண்ணி ஒழுகும்.
இங்கே பார்த்தீங்கன்னா செவுத்தை பார்த்தீங்களா, மழை பெஞ்சு மழை பெஞ்சு தண்ணி செவுரே வீணாக்கிடுச்சு. இதெல்லாம் இப்போ புதுசாக கட்டலான்னு நம்ம பிளான் போட்டு, நம்மளே இன்ஜினியர் தான் கூப்பிடல, நான் தான் இன்ஜினியர். இதுக்கு கஷ்டப்பட்டு நானே பிளான் போட்டு எப்படி பண்ணலாம் ஏது பண்ணலான்னு சொல்லி, அதுக்கப்புறம் கொத்தனார்கிட்ட போய் பேசி மேஸ்திரி வந்து அவங்க பிளான் போட்டு சரி பண்ணலாம் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம். கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் பண்ணுறோம். இடம் கூட பத்தலை. அந்த சாமி கும்பிட கூட இடம் பற்ற மாட்டேங்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி சூழ்நிலை தான். நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கையில் தான் நாங்கள் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு தேவை.
ஆமாம், மழை பெஞ்சதுன்னா சுத்தமாக அந்த வீட்டுக்குள்ளே போகவே முடியாது. மழை காலத்துக்கு ஜிலு ஜிலுன்னு இருக்கும், வெயில் காலத்துக்கு பயங்கர வெயிலாக இருக்கும். எந்த ஒரு கிளைமேட்டையுமே தாங்காத ஒரு வீடாக இருந்துச்சு. சரி ஓகே, நமக்கு இல்லைனாலும் நம்ம பிள்ளைங்க நல்லதுக்காகவாது செய்யணும். கொஞ்சம் இடம்தான், ரொம்ப ஆடல் பாடலாலாம் வீடு கட்டல. இருக்கிற இடத்த வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகலாம். எத்தனை நாளைக்கு இப்படி இருக்கிறது, என்றைக்கு இருந்தாலும் நம்ம செய்கிறது தானே அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி தான் வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
ரொம்ப சீட்லாம் ரொம்ப பழசாயிருச்சுங்க. 10-20 வருஷம் இருக்கும் அது போட்டு. எப்படியும் ரொம்ப இதாகி ஒழுக ஆரம்பிச்சிருச்சு ஒரு ஸ்டேஜில். பாத்ரூம் போனால் கூட தண்ணி மேலேருந்து சொட்டும் மழை காலத்துக்கெலாம். கிச்சன்லேயும் அது மாதிரி தான், எதுவுமே பண்ண முடியாது. மழை பெஞ்சால் ஒரு ஆள் கீழே விளக்கமாறு வச்சு கூட்டி விட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரிலாம் நிறைய சுச்சுவேஷன் ஆச்சு. மேலே வந்து சிமெண்ட்டு வச்சு பூசினாலுமே தண்ணி ஒழுவிக்கிட்டே தான் இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டோம். என்ன பண்ணுறது, கஷ்டப்பட்டு தானே வாழ்க்கையில் முன்னேற முடியும். பார்த்துக்கலாம் விடுங்க.
முன்னாடி புரண்டு படுத்துக்க.
இதில் என்ன ஹைலைட்டுனா, மழை பெஞ்சுன்னா உள்ளே பாத்ரூம் போகும்போது கொடை பிடிச்சிட்டு தான் போகணும். அது மாதிரி சூழ்நிலை தான் நமக்கு அந்த இடத்துல. இன்னொன்று, மழை பெஞ்சுன்னா சமையல் கட்டில் ஒரு கதவு இருக்குது. அந்த கதவு பார்த்தீங்கன்னா பூட்டாது, ரொம்ப டைட்டாக போயிடும். தண்ணியில் பட்டு பட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக போய் நம்மளால் பூட்டவே முடியாது.
ஆமாம்.
மழை பெஞ்சாவே அந்த ரூமில் போக முடியாது. என்னமோ ரோட்டில் சேராக இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரியே இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டோம். எப்படி சொல்ல, நம்ம முன்னாடி முன்னோர்கள் பார்த்திங்கன்னா அதை கட்டாமல் அப்போ சீட்டி தான் பெரிய இது அப்படின்னு சொல்லி சீட்டியை போட்டு போயிட்டாங்க. இன்னொன்று ஹைலைட் பார்த்திங்கன்னா, நம்ம பக்கத்து வீட்டில் ஒரு தென்னை மரம் இருந்துச்சு.
விளக்கில் போட்டு இதை காட்டு.
அந்த தென்னை மரம் பார்த்திங்கன்னா அதோட தேங்காய் உளுந்து உளுந்து அந்த சீட்டில் நிறைய இடத்துல ஓட்டையாயிடுச்சு.
சாமி சாமி பாரு, காட்டு. காட்டு காட்டு.
அப்போ அவங்கள்ட்ட பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சொன்னோம், இது மாதிரி தேங்காய் உழுவுதுங்க. இப்போயே பாருங்க, சாமி கும்பிடும் தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க தென்னை மரத்தோட தேங்காய் தான். அந்த சாமி கும்பிட்றதுக்கு பக்கத்துல தான் தென்னை மரம் இருந்துச்சு. அதை நமக்காகவே அவங்க வெட்டினாங்க. ரொம்ப thanks சொல்ல முடியும் அவங்கள்ட்ட. ஏன்னா நான் தென்னை மரம் யாரும் வெட்ட மாட்டாங்க அவசியத்தில். நமக்கோசரமே அவங்க என்ன பண்ணாங்க, சீட்டி பாதிக்குது, அவங்க கஷ்டப்படுறாங்க இல்லையா, அந்த தென்னை மரத்தை நமக்காக வெட்டி அந்த நிற்கிற இடத்துல தென்னை மரம் இருந்துச்சு.
தள்ளி வச்சுட்டான்.
அதை வெட்டி தெரியுங்களா, அவங்களுக்கு காஞ்சி போயிருக்கும் பாருங்க.
மஞ்சள்
அந்த தென்னை மரத்தை வெட்டி நமக்காக க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த ஓட்டை தான் ஆனால் முன்னாடி விழுந்த ஓட்டையை சிமெண்ட்டு வச்சு என்ன தான் அடைச்சாலும் அந்த ஓட்டையில் தண்ணி வந்துக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டோம்னா அப்படி மழை பெஞ்சால் பிள்ளைங்கள உள்ளே விட மாட்டோம். நடு ஹால்லே உட்காந்துக்குவோம்.
விளக்கில் போட்டு
இந்த இருட்டுக்குள் குகைக்குள்ளே உட்காந்த மாதிரி நடு ஹால்லே உட்காந்துக்கிட்டு நாங்கள் பாட்டு சாப்பிட்றது இல்லாதனால அதுக்குள்ளே தான் உட்காந்துக்குது.
உள்ள வா வா.
ரொம்ப கஷ்டப்பட்டோம். சரி, எவ்வளோ நேரம் நம்மளும் கஷ்டப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு முடிவாக அந்த பூஜையை போடலான்னு பூஜையை போட ஆரம்பிச்சிட்டோம்.
விநாயகரை காட்டு கீழே
அதுதான் பூஜையை போட ஆசாரி, கொத்தனார், செட்டியார் எல்லாம் வந்து பூஜை போட ரெடியாக இருக்காங்க.
இங்கிட்டு வாடா.
சரி, ஓகே, வீடியோ ஃபுல்லாக எல்லோரும் பாருங்கள்.
இப்போ இந்த வேலை செய்யறதே பார்த்திங்கன்னா நிறையா பேர் இதில் காஞ்சி போயிட்டாங்க. என்னடா இவன் தான் வீடு கட்டுறானா, இவன் தான் பெரிய ஆளாயிட்டானா. ஏன்னா இப்போ என் கூட பழகுனவங்க, என் கூட படித்தவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா சில பேர் இன்னும் படிச்சுட்டு இருக்காங்க, சில பேர் இன்னும் கல்யாணம் ஆகாமல் சுற்றிட்டு இருக்காங்க, சில பேர் இன்னும் வேலைக்கு கூட போகாமல் சுற்றிட்டு
ஆமாம்,
அப்படியே கும்பிட்டு வெளியில் வந்துருங்க.
இருக்காங்க. ஆனால் நான் வந்து கல்யாணம் ஆகி லவ் மேரேஜ் பண்ணி 2 புள்ள குழந்தைங்களாகி அதுக்கப்புறம் இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து ஒரு வருஷம் படுக்கையிலேருந்து திரும்பி அந்த அளவில் வீடு கட்டுறேன்னா இப்போ உங்களுக்கே பார்த்துங்க எவ்வளோ இதாகுன்னு. அதுவே நிறைய பேர் காஞ்சி போயிட்டாங்க. இவன் தான் ஒரு ஆள், இவன் தான் வேலை செய்தானே, பொறாமன்னு சொல்ல முடியும்.
பொறாமை. ம்.
பொறாமை அந்த இது ரொம்ப காஞ்சி போய். நான் அதான் எதுவும் கவனிக்கல. நான் அப்படி தான் ரஜினி கபாலி படத்தை சொல்கிற மாதிரி நான் கால் மேலே கால் விட்டு உட்கார வேண்டாம், நீ என்னடா பண்ண முடியும்,
ம்.
முடிஞ்சதை பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு தான் நான் களத்தில் இறங்கியிருக்கேன். நான் அடுத்தவன் என்னை பார்த்து பொதாம் பதான்னு சொல்லி நான் வந்து உட்கார மாட்டேன். இது என்னோடய வாழ்க்கை. என் குழந்தைங்களுக்கு நான் என்னென்னு வாழ்ந்து காமிக்கணும், என்னோடய வரலாறு சொல்லணும்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ இது வேலை பண்ணுறேன். இந்த இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு. தொடர்ந்து நாங்கள் என்னென்ன பண்ணுறோம், எது எது பண்ணுறோன்னு சொல்லிட்டு, என்னென்ன பண்ணுறோம், எது எது பண்ணுறோன்னு சொல்லிட்டு தொடர்ந்து நாங்கள் வீடியோ சப்போர்ட்டுக்கிட்டே இருக்கோம். நீங்கள் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். சில பேர் இந்த வீடியோ பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சவங்க தான் பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்கன்னு சொல்லுவாங்க. ஓப்பனாக சொன்னால் சொந்தக்காரங்க தான் பார்த்தீங்கன்னா, ஐயோ இவன் தான் வீடியோ கட்டுறானா, போச்சுடா போச்சுடா அப்படிம்பாங்க.
மொட்டை சிரிப்பு பாரு.
எவனாக இருந்தாலும் சரி நான் கட்டுறேன், நீ என்ன பண்ண முடியுமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போடுறேன். பாட்டுங்க சப்போர்ட் பண்ணுங்கள்.
நீ அங்கே எங்கே வாங்க கை சுட்டுற போதுமா?
பூஜை வந்து நல்லபடியாக போட்டு முடிச்சாச்சு. நண்பர்களே, நம்ம யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா 7000K சப்பு வந்துருச்சு. நீங்கள் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள்.
அங்காமி
நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நிறையா ஸ்டேட்டில் பார்க்குறாங்க, சிங்கப்பூரில் பார்க்குறாங்க, மலேசியாவில் பார்க்குறாங்க.
அங்காமி
நம்ம வீடியோவை நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. ரொம்ப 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 நன்றி. மலேசியாவில் தான் அவங்க சிஸ்டர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நம்ம வீடியோவுக்கு டெய்லி நம்ம வீடியோ போட்டோடனே ஃபஸ்ட்டு லைக்கே அவங்க தான் பண்ணுறாங்க.
வா, எல்லாம் போங்க, எல்லாம் போங்க.
இதில் என்ன இல்லைன்னா நம்ம வீடியோ லைக் பண்ணுறதுக்கே சில பேர் போராட்டம் பண்ணுறாங்க. நான் தான் ஃபஸ்ட் லைக்கு, நான் ரெண்டாவது லைக்குன்னு சொல்லி நிறையா பேர் இது பண்ணுறாங்க. உண்மையாகவே சொல்ல, நம்ம தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு நிறையா மாவட்டத்தில் நம்ம வீடியோ பார்க்குறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இதே மாதிரியே வீடியோ ஒவ்வொன்றும் போட்டுக்கிட்டே தான் இருப்போம், போடாமல் இருக்க மாட்டோம். சரிங்களா? அவங்க சப்போர்ட்னால தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம்.
அப்படியே போட்டு கையோட இப்படி போடு போடு.
அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
அப்படியே ஒன்று போடு போடு. அப்படியே இப்போ இங்கே இங்கே இங்கிட்ட ஒன்று போடு போடு. அங்கே போ.
பூஜை முடிச்சாச்சு. முடிச்சு பார்த்தீங்கன்னா அந்த லெமனில் பார்த்தீங்கன்னா 4ஆக கட் பண்ணி 4 மூலைக்கும் தூக்கி போடுவாங்க திருஷ்டி கழிக்கிறதுக்கு.
ஜன்னலுக்கு அங்கிட்டு பாருங்க,
கொஞ்சம் நேராக விடு, அப்படியே செவுத்துலேயே விடு.
அதான் பண்ணிகிட்டு இருக்காங்க இப்போ.
போடணும் போடணும்.
ஜன்னலுக்கு அங்கிட்டு அந்த விரிசல் தான்.
ஆ ஆ ஆ இப்படியே தள்ளியே விடு செவுத்துல. ரெண்டு பழமே புழிஞ்சு விடு. வர அது போகிறத இப்படி போடு, இதை இப்படி போடு.
இப்போ அது லெமன் புழிஞ்சு விடுவாங்க பார்த்தீங்களா?
எலுமிச்சம்பழத்தை.
அது வரைக்கும் தான் இடிச்சிட்டு நம்ம கட்ட போகிறோம் புதுசாக. இந்த பழைய செவுதெல்லாம் இடிச்சிட்டு அங்கே கொசுவில் பார்த்தீங்களா, அந்த கொசுவில் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படி சொல்கிறது, நம்ம கொசுவிலேயே கிடைக்கல.
ஆ ஆ போடு, பரவாயில்ல, அப்படியே போடு. இதை இப்படி போடு.
ஒரு இடத்துல கேட்டு காசு அந்த இடத்துல வாங்கி அதை நானே அடித்து சுற்றிலும் டேப் போட்டு ஒட்டி வச்சுருப்பேன். என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி டேப் போட்டு அந்த இடத்துல கஷ்டப்பட்டு ஒட்டியிருப்பேன்.
அந்த தண்ணி அப்படியே அந்த செவுத்து ஓரத்தில் ஊற்றிடு. அந்த மஞ்சள் தண்ணி அந்த செவுத்து ஓரத்தில் ஊற்றிட்டு வா.
பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை எல்லாத்துக்கும் கொடுக்குமா? எத்தனாங்க எனக்கு எடுத்துட்டு வா பொட்டுக்கடலை.
ஓரமாக ஊற்று, அப்படியே. ஊற்று
சும்மா சும்மா கொஞ்சமாக கொடு. எல்லாத்துக்கும் கொடு, எல்லாத்துக்கும் கொடு பொட்டுக்கடலை.
வா.
இப்போ சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து வந்தவங்களுக்கு இந்த தேங்காய் வாழைப்பழம் வச்சு அவங்க கையில் நம்ம கொடுக்கணும். அதுக்காக ரெடி பண்ணுறாங்க.
வை கொன்றுவாங்க.
50 ரூபா வச்சுக்க தம்பி.
இல்லைப்பா
50 ரூபா இருக்குங்க.
ரெண்டு 50 வைக்கணும். ஆ
இல்லை
ரெண்டு 50ஆவா?
ம், ஒரு 50 ஃபஸ்ட்டு கொடு.
ஒரு 50 ரூபா. இந்த கடையில் போய் வாங்கிட்டு வாயா.
ஒரு 50 தான் இருக்கும்.
அந்த 100 ரூவாய், அந்த 100 ரூவாய் பாப்பாட்ட கூட.
இல்லைன்னா கூட அவங்க ரெண்டு பேரும் பிரிச்சுக்கோங்கடா.
சரி கூட, அப்போ 100 ரூவாயை கொடுத்துரு.
வா செட்டியாரா வா. இந்த தம்பி எங்கே போயிட்டா ஓயா, அவங்களுக்கு வச்சு கொடு, அப்படி வச்சு கொடு.
இந்தா இந்தா வரோம்.
நீங்கள் வச்சு கொடு.
அந்த தேங்காய் வாழைப்பழத்தில் அமௌண்ட் வச்சு அவங்கள்ட்ட கொடுக்கணும். நல்லபடியாக வீடை கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு கொடுக்கணும்.
ஓ இன்னொரு தேங்காய் அமௌண்ட் எக்ஸ்ட்ரா கொடுத்துறேன்.
கொடுத்தாச்சு.
இந்தா
எங்கே வெத்தலை போக்கு.
இந்தா, இதை கொடுத்து ரெண்டா கொடுத்துருங்க. ம், கொடுத்துருவாங்க. இது நான் எடுத்துக்கிட்டேன், மற்றதை அப்படியே இது பண்ணிக்கணும்.
ம் ம் ம்.
தேங்காய் எடுத்துட்டாங்க, தட்டம் முத்தம் எடுத்துக்க.
ஊதுபத்தி எரியட்டும்ல?
ஆ, அது பாட்டு ஏறிட்டோம். அந்த மேலே வேலை அந்த சீட்டை பிரிச்சுட்டு தானே பண்ணுவாங்க.
சரி சரி.
அப்படியே
கொஞ்சம் செட்டியாரா அந்த விநாயகரை தூக்கி கடைசியில் இப்படி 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 வச்சு விடுங்க. அதை இது பண்ணாமல் கல்லோடு அப்படியே தூக்கி இப்படி வச்சுட்டாலும் சரி, தெரிஞ்ச இல்லாமல். சரி பாருங்க உங்கள் வேலையை. இந்த பூவை எடுத்து சாயங்காலம் போடும்.
அது துண்ணூறு தட்டை கூட அந்த தாம்பூலத்துலேயே வை.
அது இருக்கட்டும், நான் என்னது கொடுவா மட்டும் உங்களுக்கு.
கொடுவா இல்லைங்க, அது
கொடுவா எடுத்து அம்மாட்ட கொடு.
ம் ம்.
எதுக்கு?
அம்மாட்ட கொடு கொடுவாய. நீ தாம்பூலத்தை தூக்கு.
விளக்க ஏற்றுங்க.
விளக்கு சாமிகிட்ட வச்சிடலாம்.
ஆ
ம், தாம்பூலத்தை அம்மாட்ட கொடுத்துட்டு கொடுவாங்க கூட.
போயிட்டு வந்தால் கட்டி
கொடுவா வாங்கிக்க. நீ விளக்கு எடுத்துட்டு வா.
அப்படியே விளக்கு.
வருமா?
ஓகே, அந்த கத்தி சூடம் சொன்னால ஒரு சூடம் வந்தாலும் எவ்வளோ நேரம் நின்று இருந்தது.
ம் ம்
அது மாதிரி அதிகமா கத்தி எங்கே வச்ச பாப்பா?
எங்கே இருக்கு?
கத்தி எங்கே வச்ச? கத்தி எடுத்துட்டு வந்தாங்க. இந்த இது மேலே
சரி விடு, எடுத்துக்கலாம். அங்கே இருக்கு பார்த்துட்டேன். எடுத்தேன்.
தீனி மட்டும் ஐயா பசங்கெல்லாம்
கலக்கிட்டு அந்த டிவி ஒரு இது ஷாலு போட்டு மூடி வைக்கக்கூடாது.
போய் வெளியே போட்டு 3 நாள் வெளியே வந்துடும்.
அது மூடி தான் வச்சிருந்துச்சு. அந்த துணியே காணோம், மூணு துணியவே.
பழைய துணியை போட்டு மூடியாத.
பாப்பா இதெல்லாம் சாமி வச்சு கொடுங்க.
அது துணி போட்டு முடியாம அந்த துணியவே காணோம், எங்கே வச்சான் தெரியல.
அந்த துணி இந்த இதில் தொட்டிக்கு மிதிக்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்துச்சு.
இன்னைக்கு அவங்கம்மா.
இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம பழைய வீடு. இப்போ இந்த வீடு தான் இடிச்சிட்டு நம்ம கட்ட போகிறோம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இது வந்து ஹால்லேருந்து உள்ளே போனோம்னா சமையல் கட்டு. இந்த சீட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம இத்தனை நாள் சொன்னோம்ல தண்ணி ஒழுவு ஒழுவுன்னு பார்த்தீங்களா? இதில் வந்து இவ்வளோ கேப்பில் ஒழுவும். இவ்வளோ நாள் இதுதான் கஷ்டப்பட்டோம். இது வந்து அந்த கதவு பார்த்தீங்கன்னா பாத்ரூம். இப்போ இதுதான் மேலே இடிக்க போகிறாங்க பாருங்கள். இந்த மேலே ஃபுல்லாக இடிச்சிட்டு இது ஃபுல்லாக கிளியராக பண்ண போகிறாங்க. ம்
பைப்பா சின்ன பைப்பு
இப்போ நல்லா தெரியும்.
தூக்கணும் பைப்பு எட்ட சொன்னல நீ போய் போண்டு ஆளுங்க வராங்களா கிடப்பு.
ஓட்டையெல்லாம்
ம் மண் அடிக்கிறது.
தான் வைக்கிறான்.
பாண்டியா, நூலுக்கு என்கிட்ட கூட கச்சிதமாக வெட்டிட்டு வேணா தரேன் உனக்கு. போதுமா? இனிமேல் கொண்டையா போட்டுக்கலாங்கிறியா? சரி, அந்த கண்டை தூக்கி கூட
வீடு கட்டுறாங்க. அதான் வீடு கட்டிட்டாங்க. வீடு கட்டிட்டாங்கப்பா.
பொறுமையாக ஊற்றுங்க.
நல்லா கொஞ்சம் குத்து விட்டுங்க, உட்கார நல்லா குத்துங்க.